இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் தேர்தல் சட்டங்களை மீறியதற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
போலீசார் வெளியிட்ட அறிக்கையின்படி மார்ச் மூன்று முதல் இன்று அதிகாலை வரை இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேட்பாளர்களை தவிர பல்வேறு அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் நூற்று தொன்னூற்று ஒன்பது பேரும் இந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைதுகளுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை இருநூற்று நாற்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தேர்தல் தொடர்பாக பெறப்பட்ட புகார்களின் மொத்த எண்ணிக்கை ஐநூற்று நாற்பத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளதாகவும் இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் இருபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் தொடர்பிலும் மூன்று முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் மூன்று வேட்பாளர்களும் அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் ஒன்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.